ولكن الله الله يقول <applause> الله செய்கின்ற الله الله يَنْجِي الله وَصِيَّةٌ الله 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 الله

ஒரு பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரையைப் போன்று இறுதி அறிவுரையைப் போன்று அந்த அறிவுரை இருந்தது நாங்கள் கேட்டோம் தௌசினாயா அரசூல் அல்லாஹ் அறிவுரை செய்யுங்கள் அல்லாஹ் உடைய தூதரே ஊசி கும்பி தக்குவல்லாஹ் மஹம்மது ரசூல் எமக்கு செய்யக்கூடிய அறிவுரை அல்லாஹுவை அஞ்சிக்கொள்ளுங்கள் முதுவெனிச்ச அவர் أوصني يا رسول الله اتقوا الله حيث ما كنت ينجي والله الله وينجي كل أبو سعيد الخضري أوصني يا رسول الله اتق الله الله وينجي كل المعادة محمد رسول الله يا تقوى إن إن معنا عمر رضي الله عنه என்ன ஈமானை சுமந்தவர்கள் தக்குவாவை சுமந்தவர்கள் தக்குவாவின் உண்மையான விளக்கத்தை நோக்கி செல்லுகிறார்கள் அமர்ல அமரே முள்ள இடத்தில் நடந்திருக்கிறீர்களா எப்படி நடப்பீர்கள் ஆடையை உயர்த்திக் கொண்டு எந்த இடத்தில் முள்ளையோ அந்த இடத்தில் பாதத்தை வைத்துச் செல்லுவேன் அமரே அதுதான் அல்லாஹின் அச்சம் அதுதான் அல்லாஹின் அச்சம் இந்த பூமியிலே நீங்கள் வாழும் பொழுது இதை செய்தால் அல்லாஹ் பொருந்து இதை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவானா இது அல்லாஹ் கட்டளையா அல்லாஹ் தடுத்ததா என்று உலகத்திலே நீங்கள் நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய எல்லா அம்சங்களிலும் அல்லாஹ்வுடைய கட்டளையையும் அல்லாஹ் தடுத்ததையும் விட்டு விளக்கி வாழ்ந்தால் நீங்கள் தான் அல்லாஹ் அச்சத்தை சுமப்பவர்கள் முத்தக்கீன்கள் வெற்றியை வெற்றியாளர்களின் தன்மைகள்

நோன்புடைய ருக்குண்கள் நோன்பிலே ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய முழுதல் நோன்பிலே அவனுக்கு கடமையாக்கப்பட்ட மிக மிக முதல் அம்சம் எண்ணம் நோன்பு வைக்கிறேன் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே கொள்ள வேண்டும் முழு மாதத்திற்கும் ஒரு நீயத்து போதுமா இன்றைய இரவில் நான் முழு மாதத்துடைய நோன்பையும் வைக்கிறேன் என்று ஒருவர் கூறினால் அந்த நோன்புகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுமா ராஜிஹான கவுல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து வலமாக்கல் வச்சுலே குர்ஆன் சுன்னாவின் வலையில் முடியாது முஹம்மது ரசுலல்லாஹ சொல்லல்லா வலை வசுல்லன் சொன்னார்கள் மல்லம் யுமையத்து சுயாம் கபுலல் ஃபஜ்ரி ஃபலா சுயாமல ஃபஜிருக்கு முன்னால் யாரொரு வன்னியத்தை மேற்கொள்ளவில்லையோ அவனுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது எப்படி நீயத் நவைது சௌமமதின் அன்னதா இஃபரத் ரமலான என்று வார்த்தைகளால் நீயத்தை வைப்பதா பித்தா பித்தா மார்க்கத்திலே புதுமையாக நுழைக்கப்பட்ட சொல் நீயத் உள்ளத்தை சேர்ந்தது இன்னமல்ல அமாலு பின் உள்ளத்தை சார்ந்தது நாவால் மொழிவது புதுமையை ஏற்படுத்துவது உள்ளத்தால் நாளை நோன்பு வைக்கிறேன் என்ற அவன் நீயத்தை ஒவ்வொரு ரமதானுடைய இரவிலும் பக்திற்கு முன்னதாக மேற்கொண்டால்தான் அவனுடைய நோன்பு அல்லா அங்கீகரிக்கப்படும் ஆனால் இந்த நீயா நஃபீலான நோன்புகளுக்கு கிடையாது நஃபீலான நோன்புகளுக்கு முன்னால் நீயத்தை வைக்க வேண்டும் என்பது ரமதானுடைய மாதத்திற்கு மட்டும்தானே கிடையாது கிடையாது நசீரான நோன்புகளை வைப்பதற்கு கிடையாது ஏனென்றால் முகம்மது ரசூல்லா சொல்லல்லா அலைவாசல்லுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம் அதிகாலை உதயமானதற்கு பிறகு வீட்டிற்கு வருவார்கள் கேட்பார்கள் அல்லாஹருடைய தூதர் அல்ல இந்த உங்களிடத்தில் உணவு ஏதாவது இருக்கிறதா உல்லா நாங்கள் இல்லை என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் ஃபஹிம் இதன் சாஹிம் அப்படி என்றால் நான் நோன்பாளி இது எதற்கு மசிலான நோன்புகளுக்கு தாளி தவிர காலை பொழுதை அடைந்தும் அவர் உணவை சாப்பிடாமல் இருந்தால் அவர் நோன்பை நோற்கிற நின்று அந்த நிமிடத்தில் நீயத்தை வைத்து நோன்பை தொடரலாம் ஆனால் ரமதானுடைய மாதத்துடைய நோன்பிற்கு ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் நீத்த அவசியம் இரண்டாவது அல் தடுத்துக் கொள்ளுதல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாதத்திலே உணவை சாப்பிடுவதை பானங்களை குடிப்பதை அல்லாஹ் தடை விதித்திருக்கிறான் மேலும் ஒரு தடை தங்களுடைய மனைவியிடத்திலே சேருவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த மாதத்துடைய பகல் பொழுதுகளில் ரமதானுடைய நேரங்களில் சஹருடைய வக்தில் இருந்து இஃப்தாருடைய வக்து வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த மூன்று அம்சங்களையும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான் இதை தடுத்துக் கொள்வது ரமதானுடைய ருக்குனு இரண்டாவது ருக்குன் மூன்றாவது பொதுவான நியதி அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும் சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டும் வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் அவர் பைத்தியக்காரராகவோ அல்லது சிந்திக்கும் ஆற்றல் இல்லாதவராகவோ அவர் வயதை அடையாதவராகவோ இருந்தால் அவருக்கு நோன்பு கடமை இல்லை இந்த தன்மையிலிருந்து அவர் விலகி இருந்தால் முஸ்லிமாக சிந்தனை உள்ளவராக வயதை அடைந்திருந்தால் இவருக்கு நோன்பு கடமை இரண்டாவது நோன்பை முறிக்கக்கூடிய மிகப்பெரிய காரணங்கள் முதலாவது தங்களுடைய மனைவியிடத்திலே தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட அலாலான மனைவியிடத்திலே ரமதானுடைய வேலைகளில் சேரக்கூடிய அந்த நிகழ்வு நடந்தால் அதே நேரத்தோடு அந்த நோன்பு முறிக்கப்படும் அந்த நோன்பு முறிக்கப்படும் நோன்பை முறித்தால் அவருடைய கஃபாரா அவருடைய பரிகாரம் அவர் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பை நொறுக்க வேண்டும் இரண்டு மாதங்கள் ரமதான் முடிந்ததற்கு பிறகு தொடர்ந்து நோன்பை நொறுக்க வேண்டும் தொடர்ந்து தொடரான நோன்பிலே இடையே அல்லா நோன்பு பிடிக்க தடை விதித்த நாட்கள் வந்தால் எளிதுடைய நாட்கள் வந்தால் அங்கே நோன்பு பிடிக்க கூடாது நாட்கள் வந்தால் அவர் அந்த நாளை விட்டுவிட்டு அந்த இரண்டாவது மாதம் முடிந்த அடுத்த நாள் அந்த நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும் மூன்றாவது அறுபது ஏழைகளுக்கு அவன் உணவளிக்க வேண்டும் அறுபது மிஸ்கின்களுக்கு அவன் உணவளிக்க வேண்டும் ஆதாரம் முகம்மது ரசூல்லாஹ் வரைகி வசல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார் அல்லாவுடைய தூதரை அழிந்து விட்டேன் ஏன் தோழரை அழிந்து விட்டீர்கள் என்று கூறுகிறீர்கள் அல்லாவுடைய தூதரை ரமதானுடைய வேலையில் என்னுடைய மனைவியோடு சேர்ந்துவிட்டேன் முகமது ரசுல்லாஹ் சொல்லுல்லாஹ ஹலிவசல்லம் கேட்டார்கள் ஹல் தஜிதுமா ஒரு அடிமையை விடுதலை செய்வதற்கு உன் சக்தி இருக்கிறதா காலலா அல்லாவுடைய தூதரை எனக்கு இல்லை ஃபஹல் தஸ் தசூமஷஹர் ரைனிமு தசாபி ஐ இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைப்பதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா காலலா எனக்கு இல்லை அல்லாவுடைய தூதரே தஜிதுமா தூதைமு சுத்தி என மிஸ்கீனா அறுபது ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா காலல இல்லை அல்லாவுடைய தூதரே மூன்றிற்கும் வாய்ப்பு இல்லை சும்மா ஜலசர் பின்னல் அமர்ந்து விட்டால் அல்லாவுடைய தூதர் சில பேரித்த மலங்களுடைய குவியல்கள் கொடுக்கப்படுகிறது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தோழரை அழைத்தார்கள் தசதத் பிஹாதா தோழரை இதை அல்லாவுடைய பாதையில் சொதக்கா செய்து அந்த அல்லாவுடைய தூதர் முகம் செல்லம் இடத்திலே தோழர் கேட்கிறார் அல்லாவுடைய தூதரே சதக்காவை வாங்குவதற்கு தகுதியானவர்கள் யார் யார் ஏழைகள் அந்த ஏழைகளுடைய பட்டியலில் என்னை கருதுகிறேன் இந்த சதக்காவை வாங்குவதற்கு என்னை விட தகுதியானவர் இந்த மதினா விலை கிடையாது சலக்காவை வாங்குவதற்கு என்னை விட மதினாவிலே ஏழை கிடையாது அல்லாஹவுடைய தூதர் முகமது ரசுலுல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்டவுடன் சிரித்தார்கள் சுஹான அல்லாஹ் சிரித்தார்கள் அவருடைய அந்த பதிலை கேட்டு இத்ஹாப் அஹ் இதை எடுத்து சென்று உன்னுடைய குடும்பத்திற்கு உணவழி என்று அல்லாவுடைய தூதர் அவரை அனுப்பினார்கள் இது எல்லோருக்கும் உள்ள சட்டம் அல்ல அல்லாவுடைய தூதர் அவருக்கு கொடுத்த விதிவிலக்கு எமக்கு என்ன இது போன்ற குற்றத்தை செய்துவிட்டால் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும் அல்லது அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களின் ல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் ஒரு ஆண் நிர்பந்தித்து பெண் இது போன்ற குற்றத்தை ரமதானுடைய மாதத்தில் செய்து விட்டால் அந்த பெண்ணிற்கு மூன்று அக்குவால்கள் இருக்கிறது அதிலே ஏற்றமான கவுல் மார்க் இடத்தில் ஏற்றமான கவுல் நிர்பந்திக்கப்பட்ட அந்த பெண் இந்த கஃபாராவை மேற்கூறப்பட்ட மூன்று கஃபாராக்களை நிறைவேற்ற வேண்டாம் அதற்கு பதிலாக அந்த பெண் அந்த நோன்பை கபா செய்தால் போதுமானது பெண் நிர்பந்திக்கப்பட்ட அந்த பெண் கதா செய்தால் போதுமானது இரண்டாவது நோன்பை முடிக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம் வேண்டுமென்றே தன்னுடைய இச்சைகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த செயலை செய்துவிட்டால் அவனுடைய அந்த செயலின் மூலமாக அந்த நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டால் அவனுடைய கஃபாரா அவன் செய்த மாத்திரத்திலேயே அவனுடைய சக்தி வெளிப்பட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய நோன்பும் முறிக்கப்படும் ஆனால் அவன் குடிக்கவோ அருந்தவோ கூடாது நோன்பை முழுமைப்படுத்த வேண்டும் அவன் ரமதானுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் நோன்பை வைக்க வேண்டும் வேண்டுமென்றே இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு சக்தியை விட்டால் அல்லது இரவுடைய தூக்கங்களில் தானாக தன்னுடைய சக்தி வெளிப்பட்டு விட்டால் அவனுக்கு நோன்பு முடியாது அவன் சகருடைய பொழுதை அடைந்தாலும் அல்லது அவனுடைய சகருடைய பொழுது முடிந்தாலும் சரி அதே நிலையிலேயே அவன் எழும்பினால் அவனுடைய நோன்பு முடியாது இது இயற்கையாக வேண்டுமென்று சக்தி வெளிப்பட்டால் அவனுடைய நோன்பு முறிக்கப்படும் அதற்கு கஃபாலா அந்த நோன்புடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு அவன் அந்த நோன்பை நோக்க வேண்டும் மூன்றாவது வேண்டுமென்றே தண்ணீரையும் உணவையும் அறிந்து விட்டால் அவனுடைய நோன்பு முறிக்கப்படும் சாப்பிடவோ கூடாது நோன்பை தொடர வேண்டும் அவன் அந்த நோன்பை ரமதானுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு கதா செய்ய வேண்டும் அல்லது மறதியிலே செய்துவிட்டால் மறதியிலே அருந்தவோ அல்லது குடிக்கவோ அருந்தவோ அல்லது சாப்பிடவோ செய்துவிட்டால் இதா அநசைய ப அ கலவ சறிவ பல் யு திம்மசுமகு அவன் நோன்பை முழுமையாக்கட்டும் அறியாமல் சாப்பிட்டால் குடித்தால் ப இன்னமா அத்த அமஹுல்லாஹுவ சகாஹு அவனுக்கு அல்லாஹுதான் உணவளித்திருக்கிறான் அவனுக்கு அல்லாஹதான் கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அருள் ஒருவன் இப்படி மறதிகளே நோன்புடைய நேரத்திலே தண்ணீரை அறந்துகிறான் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான் அவனுக்கு அல்லா உணவு என்று நாம் பார்த்துக்கொண்டு கொண்டு இருக்க கூடாது அவனை எச்சரிக்கை செய்து அவன் நோன்பாள் என்பதை நினைவுபடுத்த வேண்டும் நான்காவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்தால் வேண்டுமென்றே வாந்தியை மேற்கொண்டான் அவனுடைய நோன்பும் முறிக்கப்படும் அவன் அந்த நோன்பை